ஏங்க இதை உங்களுக்கு சொல்லலாமான்னு எனக்கு தெரியலைங்க. சொல்லது தப்பாக தவறாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டுங்க. எங்கள் வீட்டில் சண்டை வந்தால் கூட பரவாயில்லைங்க. அதாவதுங்க, எங்கள் வீட்டில் நான் நிறையா வேலை பார்க்கணுங்க. வீட்டு வேலைகள்லாம் நல்லா பார்க்கணுங்க. எங்கள் வீட்டில் என் கொழுந்தனாருக்கு இப்போ தாங்க கல்யாணம் முடிச்சிருக்கு. கொழுந்தனார் கல்யாணம் முடிச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு யாரோ ஒருத்தவங்க வீட்டில் விருந்து கலைச்சாங்களாம். விருந்து கலைச்சிட்டு போனதில் அவங்க மனைவிக்கு கொடுத்த சாரீ அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிவிட்டாங்க. பிடிக்கலன்னு சொல்கிற சேலையை எதுக்கு நீ வச்சுக்கிட்டு இருக்க, அன்னிக்கிட்டேயாவது கூட அண்ணியாவது கட்டிக்குவாங்க அப்படின்னு என் கொழுந்தனார் என்கிட்ட எடுத்து கொடுத்துருச்சுங்க. அவங்க வீட்டுக்காரமாட்ட கேட்டுட்டு கொடுத்துருக்கணும், அது கேட்காம கொடுத்து பிடிச்சி. அதுக்கப்புறம் நானும் ஆசையாக குழந்தை கொடுத்துச்சேன்னு வாங்கி வச்சுக்கிட்டேனுங்க. பிறகு என்ன, காலையில எழுந்திரிச்சு ஒரே கடமுடுன்னு அவங்க வீட்டுக்குள்ளே சவுண்டு அவங்க ரூமுக்குள்ள. என்னாச்சு பிள்ளை, ஏன் சண்டை போட்டு கிடக்க அப்படின்னு என் மாமியை போய் கேட்டுச்சுங்க. அதுக்கு என் கொழுந்தனார் ஒன்றுமே சொல்லலை, எங்களுக்கும் ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அந்த புள்ள கிளம்பி போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் சொல்லிச்சு சேலையால் பிரச்சனைன்னு. வேண்டாமுங்க, உங்கள் மனைவி வீட்டு சேலை உங்கள் மனைவிட்டே இருக்கட்டும். அண்ணன் பொண்டாட்டிலாம் யாருக்கும் கொடுக்காதீங்க, வீட்டில் பிரச்சனை வேண்டாம்.